கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த அதிகாரி வந்து மதுமிதா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து மதுமிதா இருக்கிற இடத்துக்கு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி சந்தோஷம், மதுமிதா எங்கே இருந்தாலும் நீ வந்து அவங்கள என்கிட்ட வந்து ஒப்படைச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம்ங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தயங்கினாங்க, அதுக்கப்புறம் ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அபிஷேக் வந்து அதுக்கப்புறம் சந்தோஷப்படுறாங்க. நீ ஆரம்பித்து வச்சதை நான் முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா எப்படி இருந்தாலும் பிடிபட்டுருவாங்க. என்னையா எதிர்த்து நின்று பேசினா இனிமேட்டு அவள் ஆட்டமே வந்து இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து சகுந்தலா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து அந்த இடத்த நோக்கி வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க அதிகாரியிலேருந்து எல்லாரும். ஆனால் நம்ம மதுமிதா தான் அந்த இடத்த வந்து வேற ஒருத்தர் ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களா ஃபோன் மூலியமாக, அது மூலியமாக தான் வந்து ரீச் ஆகுறாங்க. அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. வந்து பார்த்தா ஆட்டோவுக்கு தான் இருக்குது. என்னடா இங்கே தான் எங்கேயோ வந்து மதுமிதா இருக்கான்னு நினைக்கிறேன், அந்த ஆட்டோவில் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த சோதனை போட்டு பார்க்குறாங்க. இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. நல்லா தேடி பாரியா அப்படின்னு சொல்லும்போது, ஆட்டோவில் என்ன சார் தேடி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இவர்கிட்ட எதுவும் அந்த நம்பர் இருந்துச்சுன்னா மதுமிதா ஒரு வேலை புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே அவர்கிட்ட சோதனை போட்டு பார்த்தா ஃபோன் வந்து இருக்குது, சாதா ஃபோன் தான் இருக்குது. அந்த நம்பர் இந்த நம்பர் வச்சு பார்க்குறாங்க. இந்த ஃபோன் உனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஒன்றும் தெரியல சார் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல மதுமிதா இது எல்லாம் உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியே நீ மாட்டுக்கு அந்த ஃபோனை கொடுத்துட்டு போயான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து சகுந்தலாவுக்கு நான் என்னன்னு சொல்லுவேன், ஒன்றும் புரியலையே, முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சகுந்தலா. உடனே வந்து அது அதிகாரி வந்து இவங்க வேற வந்து கால் பண்ணுறாங்களேன்னு சொல்லி அட்டன் பண்ணுறாங்க. மதுமிதாவை பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நம்மளை விட பல மடங்கு புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தில் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பிடிக்க முடியாது மேடம் மதுமிதாவெல்லாம், ஃபோனை வெய்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. என்னம்மா ஆச்சு, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அம்மா மதுமிதா இங்கே தாம்மா எங்கேயாவது இருப்பாங்க, நம்மளும் வந்து ஆளை வச்சு தேடுவோம். சரி தேடு, ஆனால் நீ போய் மாட்டிக்காத சரியா. அவங்க ஆளுங்க தேடுறப்ப அந்த இடத்துல அவங்க மட்டும்தான் இருக்கணும், நீ வந்து அவங்க கூட போனான்னு வச்சுக்கியேன் அப்புறம் ஈஸியாக வந்து மாட்டிப்படா. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அபிஷேக் மட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. மதுமிதா நீ எனக்கே வந்து டஃப் கொடுக்குறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப சந்தோஷம் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க மதுமிதா கிட்ட, என்ன சிஸ்டர் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள், கௌதம் வந்து தப்பிக்க வைக்கிறேங்கிற பேரில் வேறு ஏதோ பிரச்சனையை வந்து பெருசாக இழுத்து விட பார்க்குறீங்க, ஆரம்பத்துலேருந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லை சந்தோஷ், வேணும்னே எல்லாமே திட்டமிட்ட சதி. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து அந்த இடத்துல வந்து விசாரித்தோம் ஸ்டேஷனில். அவனை வந்து அடினேன்னு அடித்தான். அவன் எதுக்கு என் பேரை வந்து சொன்னான்? நம்ம அங்கே தான் போகிறோன்னு அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? சிஸ்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல. நம்ம முன்கூட்டியே அங்கே தான் வரப்போகிறோங்கிற விஷயம் வந்து அதிகாரிக்கும் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் அந்த இடத்துல அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் எப்படி இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு அடிப்பேன்னு தெரிஞ்சதுனால தான் என் பேரை வந்து வேணும்னே வந்து கோத்து விட்ருக்காங்க. நான் வெளியில் இருந்தேன்னா கௌதம்க்கு எதிராக இருக்கிற ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சதி திட்டத்தெல்லாம் உடச்சிருவேன்னு தெரிஞ்சு தான் இது மாதிரி திட்டம் போட்டு வச்சுருக்காங்கன்னு சந்தோஷ் கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், இது எல்லாம் வந்து கோ இன்சிடெண்ட்டாக நடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க ஏதாவது ஒரு இடத்துலையாவது வந்து ஒரு ஆதாரத்தை விட்டுருப்பாங்க. அந்த ஆதாரம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சா ஈஸியாக வந்து நம்ம கௌதமை காப்பாற்றிடலாம். கௌதம் எங்கே இருக்காங்க? கௌதம் இப்போதைக்கு வரமாட்டாங்க. கௌதம் வந்து இருக்கிற இடம் வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. நம்மளும் இனிமேட்டு அடிக்கடி வந்து பேசிக்கலாம் கூடாது அப்படின்னு சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து சந்தோஷம் தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பர் வந்து வச்சுருக்காங்க. இந்த நம்பருக்கு மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கிற மாதிரி மதுமிதா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வெளியிலேருந்து நான் சொல்ல சொல்ல அதை வச்சு செயல்பட்டு இந்த திட்டத்தை வந்து முறியடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் மூலியமாக தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் வந்து முன்கூட்டியே வந்து அந்த மாஸ்க் போட்டிருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து நம்மளை சுத்த விடுறதுக்காக செய்கிற சதி தான். அந்த சதி திட்டம் போடுறது யாருன்னு கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சி காட்டுறேன், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னு நம்ம மதுமிதா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க சந்தோஷ் கிட்ட. இருபத்தஞ்சு கோடி ரூபாவில் தான் வந்து யாரோ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போங்க, முக்கியமான ஃபைல் எல்லாத்தையும் எடுங்க. எப்படி இருந்தாலும் வந்து அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் தான் வந்து மாற்றிருக்கணும். அந்த அக்கௌண்ட் யாரோடது, அப்புறம் அந்த அக்கௌண்ட்லேருந்து மெயினான அக்கௌண்ட் யாருக்கு வந்து போயிருக்கு, எல்லாரோட நேம் லிஸ்ட்டையும் எடுத்தாலே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சூப்பர் சிஸ்டர்னா நீங்கள் கேட்ட வந்து ஆதாரத்தோட நான் உங்களை பார்க்குறதுக்காக வரேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க.